சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே வந்து வக்கரமாகிறார். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்து மீன ராசிக்குள்ளேயே வக்கர பெயர்ச்சியா இப்போ ஆகிறாருங்க. அப்படி வக்கிரம் அடையும் பொழுது உங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, அதே போல எந்தெந்த விஷயங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேற போகுதுங்கிறதுல இந்த வீடியோ பதிவில் நாம் இப்போ உங்களுக்காக பார்க்குறோங்க. இதில் நாம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும் பொழுது உங்களது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிக்கான பலனை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன விஷயங்கள் உறுதியாக செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்வதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். வீடியோ முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். அப்புறம் அப்படி இல்லை, எனக்கு இல்லைனாலும் என் கூட பிறந்தவங்களுக்கு, என் கணவருக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் உறவினர்களுக்கு, என் நண்பர்களுக்குன்னு சொல்லிட்டு அதன் மூலமாக இப்போ உங்களுக்கு இந்த தெளிவு கிடைத்தால் அவர்களுக்கும் இதை நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. அதில் இருந்து பல மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையிலும் ஏற்படுங்க. அப்போதான் அவங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்களுக்குரிய மாற்றங்கள் தன்னால ஏற்படுங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது? ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுதியானவர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் சாதாரண ஆளே கிடையாதுங்க. ரொம்ப உறுதித்தன்மையோடு செயல்படக்கூடியவர்கள். அதே போல் ஒரு ரகசியம் அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஒரு ரகசியத்தை யாரோ சொல்கிறாங்க, ஆனால் வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னும் பொழுது அந்த ரகசியத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா விருச்சகம். இவங்களால எந்த பிரச்சனையுமே வராது. இவங்க அதை சொன்னாங்க, விருச்சக ராசிக்காரங்க இதை சொல்லி தான் பிரச்சனையாச்சுன்னு சொல்லவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. 1% கூட அதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. ஏன்னா எல்லா இடத்திலும் ரொம்ப ரகசியத்தை மனதளவில் அப்படியே போட்டு பூட்டி வச்சுக்கு வர்றது யாருன்னு பார்த்தா விருச்சக ராசிக்காரங்க தாங்க. அவங்ககிட்ட எதை வேணாலும் நம்பி சொல்லலாம். அதை வெளியே அவங்க எந்த இடத்திலும் சொல்ல போகிறதும் கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்குவாங்க. இதுதான் இவங்களுடைய நல்ல குணத்திற்கு ஒரு உறுதியான வாய்ப்புங்க. ஆனால் இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மற்றவங்களுக்காக எல்லா விஷயங்களையும் அனுசரித்து ரசித்து அமைதியாக போயிடுவாங்க. ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க இவங்களன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேவைகளை அத்தனையும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இவங்களை அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. இவங்க பார்க்கும்போது ஒரு பலாப்பழம் போல தாங்க இருப்பாங்க, கரடு முரடை தான் இருப்பாங்க, சாஃப்டாலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனையும் இனிப்பான சுளைகளாக இருக்கும். அவங்க மனசு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இயல்பாகவே அவங்க வந்து ஒரு நல்ல குணமாக தான் இருப்பாங்க. ஆனால் வெளியே பார்க்கும்பொழுது அவங்கள வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு தான் இருப்பாங்க. இதுதான் விருச்சிக ராசியின் இயல்பு. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, இவங்க கூட பழகிறவங்க நல்லா தெரிஞ்சவங்க இவங்க கூட பழகிடுவாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் இவங்க கிட்ட பழகினா நமக்கான ஆதாயம் கிடைக்குன்ற மாதிரி அத்தனை சுளைகளையும் எடுத்துக்கிட்டு அந்த தோலை தூக்கி போடுற மாதிரி பலாப்பழத்தில் இவங்களை தூக்கி எடைய போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எனக்கு காரியம் ஆயிடுச்சு, என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு போகும்பொழுது அந்த டைம் இவங்களுக்கு கோபம் வரதான் செய்யுது. இது மற்றவங்களுக்கு அதெல்லாம் புரியாது. அந்த வலியை உணரக்கூடியவர்களுக்குத்தான் அது தெரியும், என்ன பிரச்சனையில இருந்து நம்ம வந்து இவ்வளோ தூரம் மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்ட்டு. ஏன்னா விருச்சிகம் அந்த மாதிரி நிறைய இடத்துல அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கான ஒரு எரிச்சல் கோபம் வர்றதுல ஒரு நியாயம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது புரியாது. எப்போ பாரு இவங்க கோபமாக தாங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசுகிற நேரம் சும்மா கிடக்குறாங்க, அவங்களாம் மனுஷத்தன்மையே இருக்காதுங்க அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் மனுஷத்தன்மைக்கு இயல்பான ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியாக தான் இருக்கும். கோபம் இருக்கிற அளவுக்கு குணம் இருக்கும். கோபம் கூட அவங்களுக்கு இயல்பாக வரல. உங்களை மாதிரி ஆளுக்கள் சுற்றி இருந்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து அவங்கள அவமானப்படுத்தி சில விஷயங்கள் நடக்க விடாமல் அவங்களுக்கு நிறைய தோல்விகளை ஏற்படுத்தி நிறைய விஷயங்கள் ஏமாற்றத்தை கொடுத்ததுனால தான் அவங்களுக்கு கோபமாக மாறுது எல்லாமே. இல்லைன்னா இயல்பாகவே அவங்க அமைதியாக இருக்கிறவங்க, ரொம்ப அமைதியாக போவாங்க, சிரிக்க மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அது மாற்றத்தை திருப்பி திருப்பி கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது அவங்க எப்பயுமே ஒரு கோபக்காரங்களாக மாற்றி வச்சிருக்கிறது யாருன்னா இந்த சமுதாயமும் இந்த உலகமும் தான். ஆனால் வெளியே சொல்லும் பொழுது இதே உலகமும் இதே சமுதாயமும் இவங்களை ஒரு கோபக்காரங்களாகவும் ஒரு ரொம்ப கர்ண கொடூரமாகவும் காமிச்சு வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் கிடையாதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் போதுங்க, மற்றவங்க எல்லாருமே நிமிர்ந்து நின்னலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து குடும்பத்துக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்பத்தின் மீது அதீத பண்பு அன்பு வச்சிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகமாக தான் இருக்கும். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவங்க எல்லா வேலைகளையும் எல்லா பளுக்களையும் தாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க விருச்சகம்தான். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தில் ஒரு விருச்சகம் இருந்தால் அந்த குடும்பம் பலமிக்கதாக மாறுதுன்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசி பிறந்துட்டுங்க உங்களுக்கு குழந்தை, நீங்கள் இனிமேல் உங்கள் குடும்பம் எப்படியா இருந்தாலும் தலை நிமிந்துரும், தலை தூக்கி நிறுத்திரும், அந்த குழந்தை வந்து தலையை நிமித்தி வச்சிரும், யாரும் இனி வந்து பாதிப்பு அடைய மாட்டீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் தான். அதனால தான் விருச்சிக ராசியில் ஒரு குழந்தை பெறுவது ரொம்ப சாமர்த்தியம், ஏற்கனவே செய்த புண்ணியம், அதுதான் நடக்குது. அதை தெரியாம தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் விருச்சகத்தை கொஞ்சம் அலட்சியப்படுத்துகிறாங்க. பரவாயில்ல, அதையும் கடந்து வந்துருவீங்க நீங்கள். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் உங்கள் முகத்துக்கு முன்னாடியே சொன்னப்போ கூட நீங்கள் கவலைப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுது. எதனால் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டீங்களோ அதுவே உங்களுக்கு நல்லதாக மாறுதுன்னு அர்த்தம். சனி பகவான் குருவின் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது இந்த 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு வெற்றியையும் பலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சியாக மாறுறார். இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி மாறிட்டார். இப்போ நீங்கள் வக்கர பெயர்ச்சியில் சனி பகவான் வந்துட்டு இருக்கிறதுனால எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் இயற்கையாக தன்னால் தேடி வந்துருங்க. அதுவும் சனி பகவான் வந்து குருவின் வீட்டில் அமர்ந்து இருக்கிறதுனால குரு வந்து நட்பு கிரகம். அப்படி இருந்து அந்த இடத்துலயே வக்கர பெயர்ச்சியாகவும் மாறி அதே இடத்துலயே இருக்கிறதுனால இன்னும் உங்களுக்கு பலம் மிக்கதாக மாறுதுங்க. தொழில் சிறந்து விளங்கும். முதல்ல தொழில் இல்லை, வேலை இல்லை, இருந்த வேலையை விட்டுட்டேன், தொழில் ஆரம்பித்து நஷ்டத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு அம்போன்னு நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ மாறுதல் கிடைக்கும். உங்களுக்கு உரிய வேலை கிடைக்கும். ஒரு வேலையில் நீங்கள் எதாவது முயற்சி இது நாள் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு கிடைக்காம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மாற்றம் ஏற்படுங்க. கிடைக்கவே கிடைக்காது, இதை விட்டுட்டு போயிடலாம், சே இதெல்லாம் ஒரு வேலையா, இதை தேடிக்கிட்டே இருக்கிறேன் இன்ன வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ தன்னால் அந்த வேலை தேடி வந்துடும். உங்களுக்குரிய வேலையும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதன் மூலமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் இருந்து வந்த பல சிக்கல்களை இப்போ சரி பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். நான் பலகீனமாக இருந்தவங்களுக்கு ஒரு பலத்தை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இல்லை நான் அரசாங்க வேலையில தாங்க இருக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு திருப்திகரமாக இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அவங்களுக்கு உரிய பணி மாற்றம் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். முதல்ல இது காரணம் என்னன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது வேலை தொழில் எல்லாத்தையும் சனி பகவானும் குரு பகவானும் கொடுத்தாலும் உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்து உயர்வு கௌரவத்தை எது கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான். அப்போ சூரியன் உங்களுக்கு இந்த சூழ்நிலையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வளர்ச்சிக்கான காலகட்டங்க. இந்த 4.5 மாதத்தில் நீங்கள் எதையெல்லாம் எடுத்து ஏதாவது முயற்சி பண்ணி நடக்கவே நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைச்சிடும். இப்போ முயற்சி பண்ணுங்க, இப்போ முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த காலத்தை நீங்கள் வீணாக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு செவ்வாயும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா செவ்வாய் பகவான். அப்போ என்ன பண்ணுறாருன்னா இது நாள் வரையிலும் பட்ட பாடுகள் எல்லாம் தீந்துருச்சுன்னு அர்த்தங்க. அதே போல் உடலில் வந்து இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், காயம், கஷ்டம், வலிகள் எல்லாம் சரியாக போயிடும். தேக ஆரோக்கியம் ஏற்படுது. உடல் ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது உங்களுக்குள் ஏதோ ஒரு மறைவிட பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம். அது எல்லாமே இப்போ சரியாகிறதுக்கான காலகட்டம்.
செவ்வாய் உங்களுக்கு ஆதரவாக இருக்காருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் தான். இருந்தாலும் சில நேரங்களில் அவரே உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுத்துருப்பார். சில விஷயங்கள் உங்களால் தாங்கி கொள்ள முடியாதது கூட ஆயிருக்கும். நிறைய இடம் விற்கிறது, இடம் வாங்கினதை விற்றுருப்பீங்க, சொந்த வீட்டை, பூர்வீக இடத்த எல்லாத்தையும் விற்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கூட செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனாலும் நடந்துடுச்சு. ஆனால் இப்போ அதுவே திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவரே கொடுத்துருவார். என்ன கொஞ்சம் காலதாமதம் ஏற்படலாம். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் வரக்கூடிய வாரிசுகளுக்கு அது கிடைச்சிடற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் எதுக்கும் கவலைப்பட போகிறதும் கிடையாது, நீங்கள் கலங்க போகிறதும் இல்லை. இதுக்கு நான் வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய புரிதல்களோடு இருக்கக்கூடியவர்கள் விருச்சிகம். அவங்களே பல பேருக்கு வந்து உதாரணம் சொல்லுவாங்க, இதெல்லாம் நடந்துருச்சுங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும், சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உதாரணத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களே விருச்சிக ராசியாக தான் இருக்கும். ரொம்ப நல்லா பேசுவாங்க, தெளிவாக பேசுவாங்க. அவங்க சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும். அவங்க எண்ண ஓட்டம் எல்லாத்துக்கும் கரெக்டான அர்த்தம் இருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4.5 மாதத்தை எப்படி தெளிவாக கொண்டு போகணும்னு முடிவு மட்டும் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு ஒரு முறை வருதுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா வரக்கூடிய காலங்களில் எல்லாமே நமக்கான வாய்ப்புகள் சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒரே ஒரு விஷயத்தை தாங்க இப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். மனசுக்குள்ளே எப்பையும் ஒரு கவலையோ ஒரு கஷ்டமோ இல்லை எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்காதீங்க. யாரோ உங்களுக்கு துரோகம் பண்ணதாக இருக்கலாம், ஏமாத்தினதாக இருக்கலாம். அதையெல்லாம் போட்டு திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது உங்களுக்கு மன சங்கடம் ஏற்படும். அதுக்கு காரணம் சந்திர பகவான் உங்களுக்கு மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கார். ஒரு சரியான பார்வையாக பார்க்காம ஏதோ ஒரு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துறார். சந்திரன் சரியாக அமையாத பொழுது மனசுக்குள்ள கவலை வந்துச்சாலே மறுபடியும் நம்ம வேற எந்த முயற்சியும் பண்ண மாட்டோம். ஏன்னா மூளையும் மனசும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பொழுது தான் அத்தியாயத்தை தேடி நம்ம நகர முடியும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எதுவுமே செய்ய மாட்டோம், மன சங்கடத்திலே இருக்கும். மூளையும் அந்த குழப்பிக்கிட்டு அதுக்கு ஏதாவது செய்வோமா, அவன் என்ன இப்படி பண்ணானே, அவனை என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோன்ற எண்ணத்தை தான் உங்களுக்கு தூண்டிவிடும். நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையை எப்படி தரத்தை மாற்றிக்கணுன்றத உங்களுக்கு சந்திர பகவான் கொஞ்சம் அப்படியே அமுத்தி வைப்பார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, தெளிவாக இருந்துக்கோங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுங்க. யாரும் ஏமாற்றி யாரும் வாழ்ந்துட முடியாதுங்கிறதுல உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இதை நான் சொல்ல வேண்டியது கிடையாது தான். அப்படி இருக்கும் பொழுது சில நேரங்களில் அதையும் மீறி உங்களுக்கு மனசங்கடங்கள் ஏற்படும். வலிகள் ஜாஸ்தி தான். நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, நிறைய அவமானங்கள், கஷ்டம். அது விருச்சகத்துக்கு சொல்லவே வேணாங்க. நான் அதீத கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுச்சு சனி பகவான் தான். இப்போ அவரே உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உரிய அங்கீகாரம் கிடைக்க வைக்கிறார். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து உங்களுக்கு குடும்பத்தை சரியான அமைப்பில் கொண்டுட்டு போகிற பார்க்குறாங்க. அதனால குடும்பத்தில் வந்து இது நாள் வரைக்கும் இருந்த பிரிவுகள் கூட இப்போ சரியாகுங்க. குடும்பத்தில் இதனால ஏதோ ஒரு பிரிவு இருந்திருக்கும், கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருந்திருக்கும், ஒரு கோபம் இருந்திருக்கும், எல்லாமே சரியாக போகும். ஈகோ இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும்.
இதையெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார். அப்போ நினைத்த காரியங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதை உணர்ந்தால் மட்டும் போதும். இப்போ உங்களுக்கு அந்த புரிதல் மட்டும்தான் வேணும், புத்திசாலித்தனம் தான் வேணும். அதே போல் தேக ஆரோக்கியம் நல்லா இருந்தாலும் தூக்கமின்மை அதிகமாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். இப்போ நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லபடியாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுங்கள். உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாதுன்னு நம்புங்க உங்களை. ஏன்னா அவ்வளவு வலிமை மிக்கவர்கள் நீங்கள். நிதானமாகவும் இருப்பீங்க, வலிமையாகவும் இருப்பீங்க. சில பிரச்சனையால் கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் உங்களோட இயல்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதே போல் சொத்து பிரச்சனைகள் இருந்து வந்தால் இப்போ அதுக்கான வழிவகை கிடைச்சிருங்க. பூர்வீக சொத்துல ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிடுச்சு, அடித்தடி வரைக்கும் போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ பேச்சுவார்த்தைக்கு வரலாம். இல்லை வந்து அதில் ஒரு சுமூகமான முடிவு ஏற்படும். அது கோர்ட்டு மூலமாக வந்தாலும் சரி, பஞ்சாயத்து மூலமாக வந்தாலும் சரி, பேச்சுவார்த்தையில் வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு உரிய சுமூகமான முடிவும் ஒரு கௌரவ அந்தஸ்தும் ஏற்படும் பொழுது ஒரு மன நிறைவு கிடைக்கும். நம்ம பக்கம் எந்த தப்பும் இல்லை, நம்ம சரியாக தான் இருந்தோன்ற ஒரு நம்பிக்கையும் நிறைவும் உங்கள் மனசுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அதே போல் விருச்சிக ராசிக்கு குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது, குடும்பமாக அமையணும்னு இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகுதுங்க. அது ஆண் விருச்சகமாக இருந்தாலும் சரி, பெண் விருச்சகமாக இருந்தாலும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. உங்களுக்கு ஏற்ற வரன், உங்கள் மனதுக்கு ஏற்ற வரன், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புதிய உறவுகள் வரும், புது சேர்க்கை ஏற்படும். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க முன்னாடி பல பேர் வந்து சேரும் பொழுது ஒரு பலம் மிக்கவர்களாக மாறுவீங்க. இதுக்காக தான் பல காலமாக காத்துட்டு இருந்தாங்க நான் அப்படின்னுவீங்க. ஏன்னா பெரும்பாலானோர் மனசுக்குள்ளேயே போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலம் எனக்கு வந்துருச்சா, சரி இனிமேல் துணிஞ்சு இறங்கி நான் என் வேலையை பார்க்குறேன்னு நிறைய பேர் இந்நேரம் இறங்கியிருப்பீங்க. அதுதாங்க வாழ்க்கைக்கு உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கும் எந்த பாதகமும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் வாழ்வாதாரத்தையும் மாற்றிக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த திறமை இறைவன் உங்களுக்கு அனுகிரகமாக கொடுத்ததுங்க. அதே போல் வாழ்க்கை சூழ்நிலை உங்களுக்கு ஒரு பாடத்தை எவ்வளோ பாடத்தை கற்றுக் கொடுத்துருந்தாலும் இப்போ உங்களுக்கான புரிதல் கிடைக்கும் பொழுது அந்த பாடங்கள் எல்லாம் உங்களுக்கு பலமாக மாறும். எதனாலெல்லாம் கஷ்டப்பட்டு பலகீனம் அடைஞ்சீங்களோ அந்த கஷ்டம் தான் இப்போ உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகுது. எல்லார் முன்னாடியும் நான் ஜெயிப்பேன், நிமிர்ந்து நிற்பேன்ற உறுதியை கொடுக்குது. அதனால் இந்த காலகட்டம் அருமையான காலகட்டங்க. இந்த 4.5 மாதத்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் கையாண்டிங்கன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சிறப்பாக கையாண்டுடுவீங்க.
திறமை மிக்கவர்கள். அதனால் உற்சாகத்தோடு இந்த பயணத்தை நீங்கள் தொடங்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்வி. கல்வியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் படிக்கணும். திருப்பி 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 நீங்கள் மனப்பாடம் பண்ணுவீங்களோ இல்லை திருப்பி திருப்பி படிப்பீங்களோ அது எனக்கு தெரியாதுங்க. முழு முயற்சி முழுசாக இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை. அவரும் வக்கரகதிக்கு வரும்பொழுது உங்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை படிக்கக்கூடிய பிள்ளைகள், அதாவது காலேஜ் மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு மன சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கொஞ்சம் கவனமாக இருங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்களாக இருந்தீங்கன்னா ஒரு பாடத்தை படிக்கிறீங்கன்னா திருப்பி திருப்பி நல்லபடியாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதன் பகவான் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்குது. கல்வியில் கொஞ்சம் ஞாபக சக்தி குறையும், இல்லை மறந்துட்டு வேறு பாடத்தை படிக்கிறதுக்கு இந்த பாடத்தை படித்து ஏதோ ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வேலைக்கு நான் போகலாமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் உண்டாகுதுங்க. தப்பு கிடையாது. வெளிநாட்டு பாக்கியம்லாம் இருக்குது, முயற்சி பண்ணுங்க. அதாவது கொஞ்சம் அப்படியே கேட்ட உடனே கிடைக்குமானா கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, ஆனால் கிடைக்கும். அதுதான் திருப்பி திருப்பி நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது கிளிக் ஆகிடும். அப்போ சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். கொஞ்சம் நீங்கள் அதுக்காக கொஞ்சம் மெனக்கடுற மாதிரி இருக்குது, அதுதான். ஆனால் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. கடன்கள் குறைவதற்கான காலகட்டமும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் குறைஞ்சிரும். ஏற்கனவே தலைக்கு மேலே இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியலைங்க. இந்த கடனை வாங்கி அங்கே போடுறேன், அந்த கடனை வாங்கி இங்கே போடுறேன், பிஸ்னஸ் லாஸு, வேலையை விட்டுட்டு வந்து உட்காந்துருக்கிறேன், குடும்பம் நடத்துறதே கஷ்டமாக இருக்குன்னு கொஞ்சம் பேர் கொஞ்சம் புலம்ப தான் செய்கிறீங்க. அது காதில் விழுது. அது எல்லாம் மாறக்கூடிய காலகட்டம் இது. செவ்வாய் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது கடன்லாம் தன்னால் தீரும், வேலை சரியான அமைப்பு கிடைக்கும், உறுதி ஏற்படும். அப்படியே கடன்காரங்க உங்ககிட்ட சண்டைக்கு வரா மாதிரி இருந்தாலும் அந்த இடத்துல தணிஞ்சு போயிடுவாங்க. உங்களை அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டாங்க. நீங்கள் துணிஞ்சு நிற்பீங்க, அப்போ அவங்க தணிஞ்சு தான் போய் ஆகும். இதுதான் நடக்கும். அதனால் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. யாருக்கு இல்லை கடன், யாருக்கு இல்லை கஷ்டம், அப்படி யோசிக்கணும். எனக்கு தான் எனக்கு தான் நீங்கள் என்னைக்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு பிரச்சனை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தோணும். எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. எல்லாருமே எல்லா இடத்துலையும் அவமானத்தை சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதனால் அந்த வலிகளை நீங்கள் மட்டுமே சுமக்கிறதா நினச்சிக்கிட்டு அதிகமான பாரத்தை ஏற்றிக்காதீங்க. எல்லாருக்கும் இருக்குது அப்படின்றத டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. இயல்புக்கு வாங்க. முதல்ல இயல்பான நிலைக்கு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த காலகட்டம் 4.5 மாதத்துக்குள்ள பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. இது எல்லாத்துக்கும் ஒன்றுமே இல்லைங்க. முருகன் வழிபாடு செய்தாலே போதுங்க, வேற ஒன்றும் வேணாங்க. செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகனை மனதார வேண்டிக்கோங்க. கந்த சஷ்டி கவசம் படிங்க. எளிமையாக, எதுக்காக ரொம்ப எஃபெக்டெல்லாம் போட தேவையில்லைங்க. முருகான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க. உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைச்சிரும். முருகனோட அனுகிரகம் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை மாறிடும். முடிஞ்சால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, பழனி போயிட்டு வாங்க, இல்லை பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மனம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எங்கேயாவது போகணும் அப்படின்னா முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
பழனி, திருச்செந்தூர், பழமுதிர் சோலையெல்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து மனசில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சஞ்சலம்லாம் தீந்துரும். உங்களை ஏதோ ஒரு விதத்தில் இயக்கிக்கிட்டே இருப்பார் இறைவன். அதனால் துணிஞ்சு எங்கேயா இருந்தாலும் போகிறதா இருந்தால் கிளம்பி போங்க. பக்கத்தில் இருக்க கோவிலாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே சின்ன படம் வச்சு தினந்தோறும் வணங்கினாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஆனால் முருகனை மட்டும் கெட்டிமாக பாதத்தை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறக்கூடிய அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான் தான். அதனால் இந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக தாங்க இருக்குது. இந்த 4.5 மாதத்தை மட்டும் கவனமாக கையாண்டு அதன் மூலம் வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே கிடையாதுங்க.